Hi friends, என்ன சண்டே ஹாப்பியா? டெய்லி என்னை எதிர்பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய பேச்சை கேட்டு லைக் போட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகள், நண்பா நண்பிகளுக்கு எப்படியாவது ஒரு வீடியோ போட்டுடணும் டெய்லி அப்படின்னு முயற்சி பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவோட. ஸோ இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று தமிழக வெற்றிக்கழகத்துக்கு ஒரு துக்கமான நாள்னே சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றிக்கழகத்துடைய Tirunelveli வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி அப்படிங்கிறவர் மாரடைப்பால் மரணம் அடைஞ்சிட்டாரு. அவருக்கு என்னுடைய இரங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் நேரில் போய் அஞ்சலி செலுத்தினார், வருத்தம் தெரிவிச்சார் அவங்க குடும்பத்தோட. தளபதி விஜய் அவர்கள் ஃபோன் மூலியமாக அவரோட குடும்பத்துடன் பேசி ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த சமயத்தில் நம்முடைய எதிரிகள் கூட்டாளர்கள் உடனே கதறுவாங்கல்ல, அதாவது என்ன சோசியல் மீடியாவில் அவர் என்ன பண்ணாலும் கதற கூட்டம் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போல்லாம் நாம தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுருக்கனால நேரடியாக நம்மகிட்டே கேட்குறாங்க, என்னப்பா உங்க தளபதி இது கூடப்பா நேரில் போக மாட்டார், அவர் கட்சியோடைய மாவட்ட செயலாளர் இறந்தது கூட நேரில் போக மாட்டேக்காருனா இவரெல்லாம் என்னப்பா அவ்வளோ பெரிய இதாக, இவரை நம்பியும் நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி நக்கலாக நம்மகிட்ட கேள்வி கேட்டார். ஸோ அவருக்கு நம்ம அங்கேயே தக்க பதிலடி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மீடியாவில் வந்து கதற குரூப்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த கேள்விக்கெல்லாம் பதில் அவங்களுக்கே தெரியும். அதாவது இதுக்கு ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நம்ம பதில் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இப்போ அவர் அங்கே போகிறாருன்னு வச்சுக்கிடுங்களேன், என்ன ஆகும்? அதாவது இப்போ வந்து ஒரு அரசியல் இயக்கம், அதாவது நடிகர் தாண்டி ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டாரு, அங்கே போறாருன்னா, அதாவது இன்னைக்கு தமிழை வச்சுக்கிறதுடைய தோழர் எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க, நிர்வாகிகள் அந்த இடங்கள்ல தான். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் அங்கே போறாருன்னா தெரியாமல் போக முடியாது. கண்டிப்பாக எப்படி யார் மூலியமாக நியூஸ் வெளியே கசிச்சிடும். அப்படி நாங்கள் எவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வரும், ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும். அதாவது ஒருத்தவங்களுடைய இரங்கல் இடத்துக்கு அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக போக வேண்டிய தளபதி விஜய் அவங்களுக்கே இடைஞ்சல் வர்ற மாதிரி அந்த குடும்பத்துக்கு அந்த பெரிய சங்கடத்தையும், அந்த ரோடு பிளாக் ஆகி அந்த தெரு, அதாவது அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு அவரை பார்க்கறக்காண்டி நிறைய வந்து தள்ளுமுள்ளு கூட்டம் ஏற்பட்டு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரியும், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்த போது அவங்க போகும்போது எந்த அளவுக்கு கூட்டம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படிங்கும்போது எந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து நக்கலாக இது கூட வர முடியாது அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு அப்போ ஒரு காவல்துறையிட்ட ஒரு அனுமதி வாங்கிட்டு போகலான்னா உடனே அந்த காவல்துறை அனுமதி கொடுத்துருவாங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி. ஸோ அப்போ அதனால போக முடியாதபடி அவருக்கு ஒன்றும் அங்கே போகக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எங்க அங்கே போய் நிற்கிறதுல அவருக்கு என்னங்க ஆயிரப்போகுது? எங்க அவருக்கு அங்கே போகிறதுல என்னங்க பிரச்சனை? அவங்க கட்சியோட மாவட்ட செயலாளர் நேற்று கூட காரில் ஏட்டு திரும்ப இறங்கி வந்து அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிருக்காரு. ஸோ அவருடைய இறப்புல போய் கலந்து கூடாதுன்னு அவர் என்ன இதா, அவருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அப்படி இருக்கு இங்க நிலைமை. அதனால அவர் வந்து போக முடியாம தன்னுடைய வருத்தத்தையும் இரங்கலையும் தன்னுடைய ஃபோன் மூலமா குடும்பம் தெரிவிக்காரு. மேற்கொண்டு என்ன பண்ணுமோ அதை பண்ண போறாரு. அதாவது எங்கேயோ, அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயோ நீட் திருவாளா அதனால மனம் உடைஞ்சு இறந்தா அந்த பெண்ணுடைய வீட்டுக்கே போனவருங்க. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு ஸ்டெர்லைட் பிரச்சனை இல்லை, ஈரோடு ஈரோ போய் பதிமூணு வீடுகளுக்கும் போய் அவங்க கூடயே இருந்து அவங்க வீட்டில் போய் அவங்களுக்கு நிவாரணங்களை வழங்கிட்டு வந்தவருங்க. ஸோ அப்படிப்பட்டவர் தான் கட்சியோட மாவட்ட செயலாளர் அவர் இறந்ததுக்கு அவர் வீட்டுக்கு போய் அவங்க ஆழ்ந்த அரங்களையும் அனுதாபத்தையும் தெரிவிக்கிற அவருக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்த போது இல்லை போகாமல் இருந்தாலும் அவர் பெரிய இது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குங்க. இன்னுமே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்டாருங்கிறனால அவர் ஒரு தடவை நேரில் பாத்திர மாட்டோமா, திரையில பார்த்த மனுஷன் சொல்லிட்டு இன்னும் இளைஞர்கள் அவ்வளோக்குள்ள ஆர்வமாக இருக்காங்க, ஆர்வம் மிகுதியில் ஆண்களும் பெண்களும். ஸோ அவங்களுடைய மனசு மாறணும், இனிமேல் தான் படிப்படியாக மாறும்.
என்ன கேட்டிங்கன்னா இப்போ வந்து அரசியல் இயக்க தலைவர் ஆகிட்டார், இனிமேல் சில நிகழ்ச்சிகள் வருவார்ல தெரிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு நடைபயணம் மேற்கொள்ள போறாரா தமிழ்நாடு முழுக்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாருமே நேரில் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு கிரேஸுங்கிறது கொஞ்சம் குறையும். சரி, இனிமேல் வந்து அரசியல் தலைவர் ஆகிட்டாரு. ஸோ அப்புறம் மக்களுடைய, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே அவர் ஒரு தடவை நேரில் பார்த்துடணும் தளபதி விஜய் அவர்ல அப்படின்னு ரொம்ப முண்டி அடிக்கிறாங்க. ஸோ இப்போ அவர் அங்கே வந்தாருன்னா அதே மாதிரி ஒரு சச்சரவு, தேவையில்லாமல் ஒரு இது, அந்த கூட்ட நெரிசல். ஸோ அதனால் ஏன்னா இங்கே இருக்கிற எதிரிகள் கூட்டாளர்கள் எப்படியாவது அவர் மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், அவர் எப்படியா நெகட்டிவ் ப்ரொமோட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எது கிடைச்சாலும் அவரை வச்சு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ப்ரொமோட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அதெல்லாம் வேண்டான்னு தவிர்த்துட்டு, எப்பா ஒருத்தெல்லாம் சொல்கிறாங்க ஏ எம்ஜிஆருக்கு வராதாப்பா இவருக்கு அப்படின்ட்டு. எம்ஜிஆருடைய காலகட்டம் வேற, இவருடைய காலகட்டம் வேற. எம்ஜிஆருக்கு இருந்த பிரச்சனை வேற, இவருக்கு இருந்த பிரச்சனை வேற. அவரும் மாஸ் லீடராக இருந்தார், அவரும் தான் கூட்டம் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ தளபதி விஜய் அவர்களுக்கு வேற மாதிரி இருக்குங்க நிலைமை. ஸோ why பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுக்காங்க மத்திய உள்துறையிலிருந்து? காரணம் இல்லாமல் கொடுத்துருவாங்களா? ஏன் இதுக்கு முன்னாடி ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கும்போது, அதாவது நடிகர் நடிகர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு ஹிந்தியிலலாம் கொடுக்குறாங்க, ஷாருக் அப்படி நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு இவ்வளோ நாள் கொடுக்கல, ஆனால் இப்போ கொடுக்காங்கன்னா அவருங்கிற ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநில அரசு மத்திய அரசு எதிர்த்து ஒரு அரசியல் பண்ண வராங்க, புது மாற்றத்தை பண்ண வராரு. திராவிட கட்சிகளை முற்றிலுமாக அகற்றணும். அதாவது இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் வந்தார் சினிமாலன்னு கேட்டிங்கன்னா அவரும் இன்னொரு திராவிடமாக தான் மாறினார். இவர் திராவிடமா இல்லை, தமிழக வெற்றி கழகம். ஸோ திராவிட இயக்கங்கள் தான் இங்கே மாறி மாறி ஆளணும். ஒன்று நீ ஆளணும், இல்லை நான் ஆளணும், மாறி மாறி. ஒரு வருஷம் ஒரு வருஷம் திமுக ஜெயிச்சுதான் அடுத்த வருஷம் அதிமுக தான் மக்களுக்கே தெரியும். எப்பா தொடர்ந்துலாம் வர மாட்டாங்க, ஒருத்தவங்க ஒரு தடவை இவங்க வந்தாங்கன்னா அடுத்த தடவை அவங்க வருவாங்க அப்படிங்கிற நினப்பு இருக்குது. ஸோ முற்றிலுமா இவங்க ரெண்டு பேரையும் அகச்சிட்டு ஒரு புது சாதனை படைக்க சரித்திரத்தை படைக்க வராரு ஒருத்தர். ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு எவ்வளோக்குள்ள ஒரு எதிர்ப்புகள் இருக்கும், இதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா, ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு வேணுமுன்னே இவர் மேலே ஒரு வன்மத்தை கக்கணுங்கிறதா எதிரிகளுடைய இது. எதிரிகளுக்கு தெரியும் அவர் ஏன் அங்கே வரல, ஏன் தவிர்க்கிறாரு, அவங்க கட்சியோட மாவட்ட செயலர் இருந்து கூட அவர் வரலன்னா அப்போ அவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ தெரியாமல் சொல்கிறவங்களுக்கு நாம பதிலடி கொடுத்துடலாம். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே சொல்கிறவங்களுக்கு அவங்க வன்மத்தை கக்கிறவங்க கடைசி வரைக்கும் கக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காட்டு வரல தளபதி விஜய் தான் யாருன்ட்டு, அதுக்கப்புறம் அடங்குவாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? தளபதி விஜய் அவர்கள் என்ன பெரிய துறையா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியோட மாவட்ட செயலர் இருந்து கூட வர மாட்டாருன்னா அவர் பனையூர் இதில் வேற ஒருத்தர் நக்கலா பதில் போட்டிருக்கான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லைப்பா யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த ஊரில் அவருடைய உடலை அங்கே அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி பனையூர் கொண்டு வந்து இவர்கிட்ட வந்து காட்டிட்டு போய் அடக்கம் பண்ண போவாங்க அப்படிங்கிற நக்கலா பதிவு போட்டிருக்கான். அப்போ அவங்களும் எவ்வளோ துமுறு இருக்கணும். இப்படி தான் ஒருத்தருடைய இரங்கல் நிகழ்வுல இப்படி தான் நீ பேசுவியா? ஆ? அதாவது வன்மத்தை கக்குன்னு எவ்வளோக்குள்ள இருக்கு. ஒருத்தர் கமெண்ட்ல போட்டு தான் நான் பார்த்துருந்தேன். ஸோ இதை பார்க்கும்போது நம்ம ஒன்றுன்னு புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அப்போ இந்த மனுஷன் மேலே இந்த மனுஷன் வளர்றது அப்போ எத்தனை பேருக்கு பிடிக்கல, எவ்வளோக்குள்ள எதிர்ப்பு இருக்குங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்காண்டியே நான் தளபதி விஜய் சப்போர்ட் பண்ண நினைக்கிறேங்க. ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை இவங்க தான் ஆளணும், கடைசி வரைக்கும் உங்க குடும்பம் தான் ஆளணும், இல்லை தமிழ்நாட்டில் இது ரெண்டு திராவிட கட்சிகள் தான் ஆளணும் அப்படிங்கிறத மாற்றி ஒருத்தரை மாற்ற முடியாத இடத்துல இருக்கிற ஒருத்தர் வாராருல தைரியமாக எதிர்த்து. இங்கே இருக்கக்கூடிய நிறையா ஹீரோக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் தைரியம் கிடையாது. எங்கே வந்தால் நம்ம தோற்றுருவோம், நம்மளை ஏதாவது கேலி பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிற நிலைமையில சில பேர் வந்துட்டு டார்ச் லைட்லாம் அவங்க டிவிலாம் உடச்சிட்டு வந்தாங்க. வந்துட்டு திரும்ப அவங்ககிட்டே போய், ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்களை பிரிக்க வந்தவங்க.
எனக்கு தெரிஞ்ச சினிமால இருந்து எம்ஜிஆர் அவருக்கு அப்புறம் ஒருத்தர் தைரியமாக இங்கே ஒரு ஆட்சியை பிடிக்கணும் தைரியமாக வந்தார், மக்கள் அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்கன்னா அது விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அடுத்தாப்புல அந்த நினைப்பும் அந்த எண்ணமும் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தளபதி விஜய் அவருக்கு தான். அவருக்கு தான் மக்களுடைய செல்வாக்கு அந்த அளவுக்கு இருக்குது அமோகமாக. ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி வந்து டுவெல்த் மெட்டீரியல் ஆக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சாங்களோ அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களும் ஏதாவது பண்ணிடணும்னு தான் அவருக்கு மேலே நெகட்டிவாக ஒரு எப்படியோ ஒரு இமேஜை கட்டமைக்கணும் தான் அவர் வந்து ஒவ்வொரு தடவையாக அது ப்ரெஸ் மீட்டை கொடுக்க சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு அவ்வளோ பேரும் கதறிட்டு தான் ஒரே இது அதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஏன்னா ஒரு மனுஷன் சமநிலையில் இருக்கும்போது அவர் எதுவும் பண்ண முடியாது. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு இருந்ததுன்னா அவர் வாயில் ஏதாவது சொல்லி பிடுங்குறது. இப்போ நீங்கள்லாம் சொல்லுவீங்க சீமான் பேசுகிறாருல அண்ணாமலை பேசலாம்னா என்ன வேணால் பேசலாம்னா எது வேணால் பேசலாம், ஓகேவா? அதனால் சீமானால் கம்பேர் பண்ண வரல. ஸோ அவர் ஒரு நல்ல பேச்சாளர், திரைமணர்கள், அவர் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவர், புக்குகள் எல்லாத்தையும் நிறைய புக்கில் படிச்சிருக்காரு. இவர் இவ்வளோ நாள் சினிமா ஃபீல்டில் அது வேற ஊரில் இருக்காரு. இப்போ மக்களுக்கு நல்லது பண்ண வராரு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான், சிறந்த ஒரு பேச்சாளரோ அறிவாளிகளை விட மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்ச நல்ல உள்ளம் படைச்சவங்க யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஸோ அதான் தளபதி விஜய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்க, நிறைய பேர் சொல்லலாம், என்னப்பா சினிமாக்காரன் முன்னாடி கூத்தாடிகள்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா, ஏன்ப்பா அண்ணாமலை இருக்காரு, சீமான் இருக்காரு, எவ்வளோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் சப்போர்ட் பண்ணாங்க, விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதாவது மெயின் இருக்குது, சப் இருக்குது. மெயின் எதுன்னு பார்க்கணும். அதாவது சப்புங்கிறது நான் எதை சொல்கிறேன் கேட்டிங்கன்னா சிறந்த அதாவது ஒரு அரசியல் தலைவராகவும் இருக்குது, நல்ல அறிவாளி, அதாவது சிறந்த ஒரு பேச்சாளர், இதெல்லாம் தேவைதானே, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்தையோட மெயின் என்ன, சுயமாக ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, எந்த ஒரு நோக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக இருக்கணும். இப்போ எல்லா பொதுநலத்துக்கும் ஒரு சுயநலம் இருக்கும், அது நான் திரும்ப சொல்லியிருக்கேன். அதன் அளவு என்னது அப்படிங்கிறதான். அதாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கவோ புகழை சம்பாதிக்கவோ அந்த மனுஷன் வரல, எல்லாத்தையும் இங்கேயே பார்த்துட்டாரு, ஓகேவா? ஸோ அப்போ வராருன்னா அவர் இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், இந்த அதிகாரத்துக்கு வரணும்னா அவருடைய மெயின் மெயின் ஆசையை சிஎம் ஆகணும், அதிகாரத்தில் வரணும். மற்றபடி அந்த மக்களுக்கு புதுசாக நம்ம ஏதோ ஒரு நல்லது பண்ணிட்டு ஒரு பேரை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஸோ அதை சுயமாக அவரால் முடிவெடுத்து பண்ண முடியும், ஓகேவா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டு யார் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகமாக வாழலாம் அப்படிலாம் கிடையாது. அப்படி நினச்சிருந்தா அவருக்கு இருக்க பணத்துக்கும் புகழுக்கும் வெளிநாடுல போயிட்டு எப்படியோ சுகபோகமாக அவருக்கு ஒரு ஃபேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஐடி எல்லாம் தவிர்க்கணும், அவருக்கு அதெல்லாம் தவிர்க்கணும். ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் விட்டுட்டு இருந்தால் போதும், அவங்க பார்த்துக்க போகிறாங்க எல்லாத்தையுமே. ஸோ கட்சி அரசியல் கட்சி ஒன்றும் ஆரம்பிக்கணும் அவசியமே கிடையாது. ஸோ அப்படிங்கிற மனுஷன் மெயினாக என்ன இருக்குன்னா மெயினாக அதிகாரத்துக்கு வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூக்கி வச்ச மக்களுக்கு ஏதாவது திருப்பி பண்ணணும், பேர் அழியா ஒரு பேர் ஒரு புகழை வாங்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஸோ அப்படிப்பட்ட மனுஷனுக்கு பேச்சு திறமைங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அறிவாளித்தனங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மெயினாக எது இருக்கணுமோ அது இருக்குல்ல, அதனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இதை பார்த்துருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? இதை பார்த்துட்டு இருக்கும்போது நான் பேசுகிற ஏதாவது சரியாக தவிர எதாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.